தமிழ்நாடு அரசியல்ல இருந்து திருமாவளவன் அவர்கள் தனிமைப்படுத்தப்படுகிறார் அப்படின்னு கூறப்படுது. துப்புரவு பணியாளர்கள் திமுக அரசுக்கு எதிராக ஒரு போராட்டம் ஒண்ணு நடத்துறாங்க. அந்த போராட்டத்தை வச்சுக்கிட்டு பல குரலி வித்தைகளை பலவிதமா காட்டினாரு திருமாவளவன். நீ மட்டும் தான் குரலி வித்தை காட்டுவியா, நாங்களும் குரலி வித்தை காட்டுவோம்னு சொல்லிக்கிட்டு அனைத்து கட்சியினரும் சொல்லி வச்சு செஞ்சது போல திருமாவளவன் அவர்களையும் விசிகாவையும் தனிமைப்படுத்த முயற்சிக்கிறார்களோ என்கின்ற சந்தேகம் வலுத்துக்கிட்டே இருக்கு. காரணம் ஏன்னா, திருமாவளவன் எப்போ துப்புரவு பணியாளர்கள் விஷயத்துல ஒரு நாள் ஒண்ணு பேசிக்கிட்டு அடுத்த நாள் ஒண்ணு மாத்தி பேசினாரோ, அதாவது முதல் நாள் அவங்களுக்கு பணி நிரந்தரம் செஞ்சு கொடுக்கணும்னு அரசாங்கத்தை ஏத்து பேசினாரு. ரெண்டாவது நாள் பணி நிரந்தரம் எல்லாம் செய்யணும்னு அவசியமே இல்லை அப்படின்னு அரசாங்கத்துக்கு ஜால்ரா அடிக்கும் விதமாக பேசினாரு. இந்த சம்பவம் நடந்த அடுத்த நாள் என்ன நடந்துச்சு தெரியுமா? ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளும் ஒரே குரலில் திருமாவளவன் பட்டியல் இனத்துக்கு எதிராக செயல்படுகிறார், தலித்துகளுக்கு எதிராக செயல்படுகிறார் அப்படின்னு ஒரு விமர்சனத்தை மக்கள் மத்தியில தொடர்ச்சியா எடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருந்தாங்க. சரி, எதிர்க்கட்சிகள் அப்படிதான் செய்வாங்க அப்படின்னு நம்மளும் கடந்து போயிட்டோம். ஆனா இன்னைக்கு நடக்கிறது அது இல்ல. அவரோட கூட்டணி கட்சியில இருக்கிறவங்க, அவங்களோட கூடவே பயணிக்கிறவங்க யாரு? காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், பின்ன சிம்பிளா சொல்லணும்னா திமுகவை தவிர மற்ற இருக்கிற அனைத்து கட்சிகளும் ஒரே குரலில் திருமாவளவனுக்கு எதிராக குரல் எழுப்புகின்றன. இது திருமாவளவனுக்கு புதுசான ஒரு விஷயம். சரி, அதான் திமுக ஆதரவு கொடுக்குதுல, அப்புறம் யார் எதிர்த்தா என்ன அப்படின்னு சில சிறுத்தைகள் கேள்விகள் எழுப்புறாங்க. ஆனா உண்மை என்னன்னா, திமுக ஆதரவெல்லாம் கொடுக்கல. திமுக அமைதியா வேடிக்கை பார்க்குது. திருமாவளவன் அவர்களை அனைவரும் எதிர்ப்பதை சந்தோஷமாக மகிழ்ச்சியோடு திமுக வேடிக்கை பார்க்கிறது அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை. இதுவரைக்கும் பகிரங்கமான ஆதரவு திமுக பக்கத்துல இருந்தும் வரவில்லை. இதே நிலைமை தொடர்ந்துச்சுன்னா கூடிய சீக்கிரமே தமிழ்நாடு அரசியலில் தனி மரமாக திருமாவளவன் அவர்களும் விடுதலை சிறுத்தை கட்சிகளும் தவிக்கின்ற நிலைமை ஏற்படும் அப்படின்னு பலர் விமர்சனங்கள் வைக்கிறாங்க. இப்போ மிக முக்கியமா ரெண்டு விமர்சனங்கள் வைக்கப்படுது. ஒன்னு, திருமாவளவன் அவர்கள் தனிமைப்படுத்தப்படுகிறார் அப்படிங்கிற விமர்சனம். ரெண்டாவது, திருமாவளவன் அவர்கள் தலித்துகளுக்கு எதிராக செயல்படுகிறார் அப்படின்னு. இந்த விமர்சனங்கள்ல உங்களுக்கு உடன்பாடு இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்திட்டு போங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் அனைத்து சமூக வலைதளங்கள் மூலமாகவும் ஷேர் பண்ணுங்க. Thank you.